Hello friends, Nee Naan Kaadhal அடுத்த வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவை பார்த்ததுக்கப்புறம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இப்போ ராகவும் அபியும் ஆஃபீஸில் நடக்கிற அந்த பார்ட்டிக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா லாவண்யா மதுவை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதோ பிரச்சனை நடந்திருக்காட்டிருக்கு. அதனால தான் அபி வந்து அதிரடியாக இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவில் அடுத்து வருவது அப்படின்னு தான் காட்டியிருக்காங்க. அதனால் நாளைக்கான எபிசோட்டாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஒருவேளை பார்த்தோம் அப்படின்னா இந்த எபிசோட்டை இந்த வாரம் லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்களோ, இதுக்கு முன்னாடி சூப்பரான ஒரு ப்ரொமோ வருமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய யோசிக்க வச்சிருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இப்போ ராகவ் அபிக்கு இடையில இந்த பிரச்சனை வந்து பெருசானதுனால தான் அபி வந்து ராகவுக்கும் மதுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு முடிவே பண்ணிட்டாங்க. ஆனால் அபியோட கழுத்தில் பார்த்தோம்னா தாலி இருக்க தான் செஞ்சிச்சு. ஏற்கனவே நம்ம பேசின அதே விஷயத்தை தான் இப்போ ரிப்பீட் பேச போகிறோம், யாரும் கோபிச்சிக்காதீங்க. இப்போ இந்த கல்யாணம் நடக்கிற அந்த கடைசி மூமெண்ட்டில் மது யாருக்கிட்டேயோ ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அவங்க வந்து அவங்களோட லவ்வரா இல்லை எதனால் பார்த்தோம் அப்படின்னா மது வந்து டக்குன்னு இந்த கல்யாணத்தை நான் நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த ப்ரொமோவை பார்த்தோம்னா கட் பண்ணி கட் பண்ணி மாற்றி மாற்றி காட்டுறதுனால என்னால் எதுவும் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் டக்குன்னு மென்டல் முரளி பார்த்தோன்னா அந்த இடத்துல போய் லாவண்யா உட்கார வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காலையில் நான் பேசும்போது முகத்தில் துணி போட்டுட்டு வந்தாங்களே, அவங்க இங்கே சுற்றி இருக்கவங்களுக்கு கூட ஒன்றும் தெரியல அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். ஆனால் ரூமுக்குள்ளாரையே வச்சு பார்த்தோம்னா இன்னொரு விஷ பாட்டில் சுந்தரி வந்து லாவண்யா முகத்தை மூடி தான் கூட்டிகிட்டு வராங்க. அதனால் பாவம் யாருக்குமே எதுவுமே தெரியல. அதனால தான் ராகவும் பார்த்தோம்னா தாலி கட்டுறதுக்கு தாலியும் கையில் எடுத்துட்டாரு. ஆனால் இதுக்கடையில் பார்த்தோம்னா ரூம்குள்ளார இருந்து மது சத்தம் போடுறாங்க, அபி அப்படின்னு கூப்பிடுறாங்க. மது கூட பார்த்தோம்னா பின்னாடி அவங்களோட லவ்வர் நினைக்கிற அந்த யாரோ ஒருத்தவங்கள்ட்ட பேசுனாங்கல்ல, அவங்களும் அவங்க கூட தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூம்குள்ளார வச்சு பூட்டிட்டாங்க அப்படிங்கிறனால அந்த அந்த ரூமை வந்து அபி திறந்து விட்டுறாங்களாட்டுருக்கு. மூணு பேருமா சேர்ந்து வேகமாக ஓடியாடுறாங்க. ஏன்னா இங்கே கல்யாணம் நடக்க போகிற விஷயத்தை யோசிச்சதுமே அபி வந்து மூணு பேருமா சேர்ந்து ஓடியாடுற மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி ராகவ் வந்து கையில் தாலி எடுத்துட்டாங்க அப்படி தான் நமக்கு காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க, அபி விட மாட்டாங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் மதுவோட பிரச்சனை என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் ஏற்கனவே நிறையா கொஸ்டின்ஸ் நம்மகிட்ட இருந்துச்சு. இப்போ மதுவே இந்த கல்யாணத்தை நிறுத்துகிற அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அது அதை விட வந்து வேறு யாரோ லவ் பண்ணவங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு ட்ராக் மாறினதுனால தான் முரளியும் சுந்தரியும் பொறுத்துக்க முடியாமல் நம்ம இவங்கள வச்சு அவங்க கல்யாணத்தையே பிரிச்சிடலான்னு பார்த்தோம்னா இந்த இது வேற மாதிரி இல்லை போகுது அப்படிங்கிற மாதிரி இவங்களாம் அதிர்ஞ்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. நமக்கு பா பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கப்புறமாவது ராகவ் அபி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சூப்பரான ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரி போவோம். ஏன்னா அப்போ தான் தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணி ஸ்டோரியை கொண்டு போக முடியும். தமிழ் வெர்ஷனில் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகிறேன்னு சொல்லி ஏதேதோ கதையை உள்ளே கொண்டு வந்து கிட்டத்தட்ட வேறு ட்ராக்லேயே கொண்டு போயிட்டாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.